வணக்கம். ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. அது தமிழ்நாடே கொந்தளிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை. ஆனால் மக்களிடம் சரி, மாணவ செல்வங்களிடம் இந்த விழிப்புணர்வு இல்லாதனால அந்த விழிப்புணர்வை தொடங்கி வைக்கிற நிகழ்வை இன்னைக்கு செய்துட்ருக்கிறோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக கல்வியாளர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி முதல்ல என்னிடம் பேசினார். அவர் தொலைக்காட்சிகள்லையும் இதை பற்றி பேசியிருந்தார். அதற்கு முன்பாகவே இந்த யூஜிசி திருத்தங்கள் வந்த உடனே நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவிலே முதல் முறையாக ஸ்ட்ராங்காக ஒரு கண்டனம் கொடுத்தார். தான் கொடுத்தது மட்டுமல்ல, தமிழ்நாடு சட்டப்பேரவையே ஒரு கண்டன தீர்மானம் கொடுக்க வச்சார். ஆச்சரியமான வகையில் அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும், பாமக உள்ளிட்ட கட்சிகள் அனைவரும் இணைந்து குரல் கொடுத்த ஒரு நிகழ்வு அது. ஆனாலும் அந்த விழிப்புணர்வு முதல்வர் ஸ்ட்ராங்கான ஒரு கண்டனம் கொடுத்த பிறகும் அதனுடைய ஃபாலோஅப்ஸ் குறைவாக இருக்குது. அதனால தான் குறிப்பாக இந்த எம்எல்ஏ திரு எழிலரசன் அவர்களோடு நான் கேட்டுக்கொண்டதெல்லாம் மாணவர்களிடம் இதை கொண்டு சேர்க்கணும், ஏன்னா ஃபிஃப்த்துக்குள்ளே அதிகபட்ச இமெயில்ஸ் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றி ஒரு சின்ன விளக்கமும் கொடுத்துட்றேன். 2 திருத்தங்கள், 2 டிராஃப்ட்ஸ், 2 அபாயங்கள், ஒரு வேண்டுகோள். இதான் நான் சொல்ல போகிற இந்த சப்ஜெக்ட். சரியா? 2 திருத்தங்கள் யூஜிசி டிராஃப்ட்ஸ் பற்றி புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2024 யூஜி பிஜி மாணவர்களுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் என்ற ஒரு டிராஃப்ட், ஒரு மோசமான டிராஃப்ட். ஏன்னா இதை பற்றி அதிகம் பேசப்படாமலே போயிட்டுருக்கு. அந்த டிராஃப்டோட அடிப்படை என்னன்னா, இந்தியா முழுக்க நுழைவுத் தேர்வு கட்டாயமாக்குறாங்க. இனி ஸ்கூல் முடித்து காலேஜுக்கு போனால், எந்த காலேஜுக்கு போனாலும் எந்த டிகிரிக்கு போனாலும் ஒரு காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுன்னு கொண்டு வரான். இன்றைக்கி நீட்டுக்கே நம்ம இவ்வளோ கொதித்தோம். இப்போ நீட் வெறும் மெடிசன், ஃப்யூச்சரில் இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ், வெட்டினரி எங்கே போனாலும் ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வர போகிறோம். இது கிராமப்புற மாணவர்களை, பின்தங்கிய குடும்பத்து மாணவர்களை, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களை மிக கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் என்ன நினைக்கிறாங்க, குறிப்பிட்ட பிரிவினர் மட்டும் எஜுகேஷன் அவங்களுடைய ஒரே ஏரியாவாக இருக்கணும், வேற யாரும் இந்த ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு மோசமான திருத்தம் 2024 டிராஃப்ட், பிஜி யூஜி மாணவர்களுக்கான ஸ்டாண்டர்டைசேஷன் டிராஃப்ட். இரண்டாவது திருத்தம் இப்போ ஜனவரியில் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஜனவரி பிகினிங்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க.